இயேசு பிறந்தார் என்ற நற்செய்தி வருகிறது. எல்லாருக்கும் அந்த நற்செய்தி போச்சான்னு கேட்டால் எல்லாருக்கும் போல. செலக்டட் பீப்புள், கோடிக்கணக்கான ஜனங்க இருக்கிறான். என்னை காட்டிலும் செல்வந்த, என்னை காட்டிலும் அறிவாளி, ஐயோ ஒப்பிட்டே பார்க்க முடியாத உயர் ரகத்தில் இருக்கிற உயர்ந்த குடிகளில் உயர்ந்த மேடுகளில் இருக்கிற ஜனங்க, ஞானிகள் இருக்கிறாங்க. அவர்கள் கண்களுக்கெல்லாம் மறைவாக இருந்த ரட்சிப்பு பாலகர்களாகிய நம்முடைய கண்களை கர்த்தர் திறந்தாரே, அதுவே பெரிய அதிசயம். அது அப்போது ரட்சிக்கப்பட்டதோடு முடியாது. அதான் சொல்கிறேனே, மறுபடியும் பால் உண்ணுகிற குழந்தை ஸ்டேஜுக்கு போகக்கூடாது. வளர்ச்சி இப்போ பத்தாம் கிளாஸ் வரைக்கும் வந்துருச்சு குழந்தை, மறுபடியும் போய் எல்கேஜியில் உட்காருமா? அது உட்காருறது சரியாக இருக்குமா? அதே தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும். அப்போ பண்ணோம் எல்லா வேலையும், இல்லைன்னு சொல்ல. எல்லா வேலையும்னா என்ன? ஆலயத்தை கழுவணும், தொடச்சோம், போட்டணும், கூட்டணும், எல்லாம் கரெக்டு. இப்போ ஆலயத்தையே கர்த்தர் கொடுத்துருக்கிறார். இப்போ மறுபடியும் போய் அந்த வேலை ரொம்ப எளிமையான வேலை. என்ன கேட்டால் அன்றைக்கும் அது கஷ்டம் இல்லை, இன்றைக்கும் கஷ்டம் இல்லை. அப்போ வர ஆத்துமாக்களுக்கு கணக்கு யார் கொடுக்கணும்? கர்த்தருக்கு. மந்தையை காத்து கொள்கிற மேய்ப்பர்களுக்கு தான் தேவன் நற்செய்தியை கொடுக்கிறார். என்ன ஆத்துமாவை, அதுக்கு தான் ஆத்துமாவுக்கு முதல்ல புஷ்டியை கொடுத்தாரு, சரீரத்துக்கு புஷ்டியை கொடுத்தாரு. இதுக்கெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் மறுபடியும் போகக்கூடாது. உங்களுக்கு எல்லா நன்மையும் சகல நன்மையும் கர்த்தர் கொடுத்தாருனாக்கா ஆலயத்தை மறந்துடுவாங்க சில பேர், சிம்சோன் போல. சகல நன்மைகளையும் கொடுக்கிற இடம் தேவாலயம். சகலவித கிருபைகளை பெருக செய்கிற இடம் தேவாலயம். ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் தேவாலயத்தை நினைக்கிறார். இந்த சத்தியம், இந்த தேவனுடைய நற்செய்தி இவர்களுக்கு வருவதற்கு காரணம் என்ன? மேய்ப்பர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இதோ எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷத்தை உண்டாக்க நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். தேவதூதன் அவர்களை நோக்கி சொல்லுகிறான். அந்த மூணு சாஸ்திரிகள் வருகிறாங்க, அவரோடு கூட ஒரு கூட்டம் மேய்ப்பர்கள் இருக்கிறாங்க. மந்தையை காத்துக்கொண்ட மேய்ப்பர்களுக்கோ நற்செய்தி, உங்கள் சிந்தையை காத்துக்கொள்வர்களுக்கோ உங்களுக்கு நற்செய்தி, உங்கள் ஆத்துமாவை காத்துக்கொள்வர்களுக்கோ நற்செய்தி, உங்கள் எலும்புகளை காத்துக்கொள்வர்களுக்கோ நற்செய்தி, ஒரு துஷ்டதனமாக குஷ்டரோகத்தை போல் இருக்கிற ஜனங்கள் மூலமாகவும் நற்செய்தி. நமக்கு வந்து சேர வேண்டியது யார் மூலியமாலும் வந்து சேரும். ஆனால் வந்து சேர்ந்த பிறகு நாம் நம்முடைய நிலையை எழுந்துடக்கூடாது. நாம் நம்முடைய நிலையை எழுந்துடுறோம். எழுந்துடுறோமா இல்லையா? ஆமாம், சபை மறந்துடும், சபை மறந்துடும். பிஸி. சிம்சோனே வாயா ஆசரிப்பு கூடாரத்துக்கு, தீட்டு ஏதாவது ஆச்சாது பார்க்க பார்த்துக்கொள்ளணும், சுத்திகரிக்கப்படணும். ஆலயத்துக்கு வாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நற்செய்தியை கேட்டு நீங்கள் சீக்கிரத்தில் சாட்சி சொல்ல வேண்டும். நல்ல எண்ணத்தில் போதிக்கிறேன். கடுமையான உபதேசம் யாருக்கு செவி கொடுப்பார்கள் என்றால் அது உங்கள் இஷ்டம். கண்களை மூடி கர்த்தரை.